ஓம் ஸ்ரீ விக்ன விநாயகனே போற்றி. தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு, தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு. தூய மனதுடன் பாதம் பணிந்திடு, தூய மனதுடன் பாதம் பணிந்திடு. அம்புவி தனிலவனை நாடிடும் அடியார், அம்புவி தனிலவனை நாடிடும் அடியார். அல்லல்கள் கலைந்திடும் அம்பிகை பாலன், அல்லல்கள் கலைந்திடும் அம்பிகை பாலன். தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு, தூய மனதுடன் பாதம் பணிந்திடு. தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு. வல்லப கணபதியின் அன்பொன்று போதும், வல்லப கணபதியின் அன்பொன்று போதும். நாம் வாழும் வாழ்வினிலே நிம்மதி தோன்றும். வல்லப கணபதியின் அன்பொன்று போதும், நாம் வாழும் வாழ்வினிலே நிம்மதி தோன்றும். செல்வ கணபதியின் திருவடி நாளும், செல்வ கணபதியின் திருவடி நாளும் வணங்கிடும் அன்பருக்கு வளங்களும் கூடும். வணங்கிடும் அன்பருக்கு வளங்களும் கூடும். தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு, தூய மனதுடன் பாதம் பணிந்திடு. தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு. வேதங்களுக்கெல்லாம் தலைவன் அவன், நம் வேதனை தீர்த்து வைக்கும் அரணின் மகன். வேதங்களுக்கெல்லாம் தலைவன் அவன், நம் வேதனை தீர்த்து வைக்கும் அரணின் மகன். நாதத்தின் வடிவாக இருக்கின்ற தலைவன், நாதத்தின் வடிவாக இருக்கின்ற தலைவன் நான் மறையும் போற்றும் ஞான முதல்வன் நான் மறையும் போற்றும் ஞான முதல்வன் தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு தூய மனதுடன் பாதம் பணிந்திடு அம்புவி தனிலவனை நாடிடும் அடியார் அல்லல்கள் கலைந்திடும் அம்பிகை பாலன் அல்லல்கள் கலைந்திடும் அம்பிகை பாலன் தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு தூய மனதுடன் பாதம் பணிந்திடு தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வைத்திடு.